கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது வந்து நியாய பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாய பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்று இங்கு சொல்லப்படுது. அன்பானவர்களே, நியாய பிரமாணத்தை கேட்டவர்கள் யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள். அதாவது தேவன் வந்து சீனாய் மலை மலை மேல மோசே மோசே கிட்ட நியாயப்பிரமாண வார்த்தைகளை கொடுத்தாரு. அதை மோசே வாசித்தப்போ அந்த ஜனங்கள் கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெறும் கேட்டது மட்டும்தான் இருக்கிறார்கள், ஆனா நீதிமான்களாக்கப்படல அன்பார்களே. ஆனால் நியாயப்பிரமாணத்தை செய்கிறவர்கள் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அது இந்த கிருபை நாட்கள்ல நம்ம வந்து செய்யவே நம்ம வந்து செய்கிறவர்களா இருந்தா நீதிமான்களாக்கப்படுவோம் என்று சொல்லப்படுது நம்மளே. ஆனால் நியாயப்பிரமாண வார்த்தைகளை ஒருவன் வந்து கேட்டு அவன்படி செய்கிற செய்கிறவனாக யாரும் இன்னும் அந்த திராணியும் அந்த பலத்தை பெற்றுக்கொள்ள முடியல அன்பார்கள். ஏனால் நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால் தேவனுக்கு முன்பதாக யாரும் நீதிமான்களாக்கப்படுவதில்லை. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைகள் வந்து ஒருவனும் கை கொள்ள முடியாத அன்பானவர்களே. அதுதான் வசனம் சொல்லப்படுது. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு மலை பிரசங்கத்துல ஐந்து மத்தேயு ஐந்து பதினேழு சொல்றாரு, நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதுக்கு வந்தேன் என்று சொல்லி எண்ணிக்கொள்ளாதீர்கள், அழிக்கிறதுக்கு அல்ல அதை நிறைவேற்றத்துக்கே வந்தேன் என்று சொல்றார். அதாவது நியாய பிரமாணத்தை ஒரு மனிதன் சுபாவ பாவத்துல பிறந்த மனிதன் வந்து அவர்களை கை கொள்ள முடியாது. அதை நிறைவேற்ற வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது அன்பார்களே. அதுதான் நியாய பிரமாணத்தின்படி செய்கிறவர்களாக நம்ம இருக்கும்போது நீதிமன்றங்களாக்கப்படுகிறோம் என்றால் இன்னொரு வழி தேவன் நம்மளுக்கு அருமையாக ஒரு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அதுதான் வந்து ரோமருக்கு நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒரு வசனம் நம்ம பார்க்கும்போதும் நியாயப்பிரமா நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது, அது குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும் சாட்சியிடுகிறது. அதாவது நியாயப்பிரமாண வார்த்தைகளும் சரி தீர்க்க தரிசன வார்த்தைகளும் சரி சாட்சி இடுகிறது என்று பார்க்கும்போது அது இயேசு கிறிஸ்துவை பற்றினது. அதே கீழே சொல்ல அதே வசன கீழே பாருங்க, அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே, விசுவாசிக்கிற விசுவாசிக்கிற எவருக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும் வித்தியாசமே இல்லை என்று சொல்லப்பட்டது அன்பார்களே. அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றினது தான் அந்த நியாயப்பிரமாணம் சரி தீர்க்க தரிசனமும் சரி. அதுதான் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்கள் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுது இல்லையா? அதை வந்து கல்வாரி சிலுவையில நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாண வார்த்தைகளை வந்து ஒரு மனிதன் கை கொண்டு அதை வந்து ஃபில்ஃபில் செய்ய முடியாது. அதை நிறைவேற்ற நம்மளுடைய பிளேஸ்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைவேற்ற வந்தவர். அது என்னதான் கல்வாரி சிலுவை நமக்காக நம்ம செய்தார் பார்க்கும்போதும் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள முடியாம அதனால வந்த சாபங்களும் அதனால வந்த மரணங்களும் அதனால வந்த நம்மளுக்கு வந்து தண்டனைகளும் எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு நமக்காக மரித்து அவர் உயிரோடு எழுந்தார் இல்லைங்களா? நியாயப்பிரமாணத்தையும் ஃபில்ஃபில் செய்தவர், என்னுடைய பாவங்களுக்காகவும் மரித்தவர், மறுபடியும் அவர் உயிரோடு எழுப்பப்படுற நம்ம விசுவாசிக்கிறோம் இல்லையா? அப்பொழுது தேவ நீதி நம்ம பெறுகிறோம் அன்பார்களே. தேவ நீதியை பெற்றவர்கள் தான் அவர்கள் தான் நீதிமான்கள் என்று இங்க நம்ம பார்க்கிறோம் அன்பார்களே. ஆகையால் நம்ம செய்ய வேண்டியது கல்வாரி சிலுவையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சார் என்ற அந்த காரியத்தை நம்ம உணர்ந்து விசுவாசிக்கும் பொழுது மட்டும்தான் தேவ நீதியை பெறுகிறோம். தேவ நீதியை பெற்றவன் தான் நீதிமானாக்கப்படுகிறான். அதுதான் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்கள் தான் நீதிமானாக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கிறது தான் நம்ம நீதிமாக்க நீதிமானாக்கப்படுகிறோம் என்கிற அந்த காரியத்தை புரிந்து கொள்வோம். ஆக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வழியில் நம்ம நடப்போம் அன்பார்களே. ஆமென்.